தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. TET எக்ஸாம் பாஸ் ஆகணுமா? இந்த மூணு வழியில ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் நண்பா. முதல் வழி பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் புரிஞ்சா? ஆசிரியர் தேர்வு நடந்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அதை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, அதை படித்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் டெட் எக்ஸாமில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும்பா. புரிச்சா? ரெண்டாவது விஷயம் தமிழ் தமிழ் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸும் இருக்குது. நம்ம வீடியோஸ் எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தமிழில் நீங்கள் முப்பதுக்கு முப்பது மதிப்பெண் எடுத்துருவீங்க. ஓகேவா? சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மார்க் எடுத்துருவீங்க. புரிஞ்சா? அதுக்கப்புறம் நீங்கள் எதில் ஸ்ட்ராங்குன்னு பாருங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், மேக்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஓகேவா? சில பேர் பார்த்தீங்கன்னா அதாவது சோசியல் சயின்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. புரிஞ்சா? உங்களோட ஸ்ட்ராங் சப்ஜெக்டை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கங்க. ஓகேவா? ரிவிஷன் பண்ணாலே கண்டிப்பாக சொல்கிற வெற்றி பெறுவது என்பது உறுதியாகி நண்பா. புரிஞ்சா? மூணாவது வழி மூணாவது வழி நீங்கள் உங்களை நம்பணும். நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய TET எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவோம், கண்டிப்பாக நம்ம நூற்று ப்ளஸ் கொஸ்டின்ஸ் நம்ம கண்டிப்பாக போட்டுருவோங்கிற நம்பிக்கையோட படிச்சோம்னா கண்டிப்பாக சொல்கிற வெற்றி நிச்சயம்பா. புரிஞ்சா? யாருமே பயப்படாதீங்க. பயம் ஏன்னா வந்து என்ன சொல்ற, நாட்கள் நெருங்க நெருங்க பயம் வந்து கூடிரும். புரிஞ்சா? பயப்படாம நல்லா என்ன சொல் நிதாசம் நிதாச அதாவது நிதானமாக படிங்க, பொறுமையாக படிங்க. கண்டிப்பாக சொல்கிற வரக்கூடிய தேர்வு நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக என்ன சொல் ஒரு மூணு ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ப்ளஸ் அந்த ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸும் பண்ணால் கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் வெற்றியாளர் தான். வெற்றியாளர் தான். வெற்றியாளர் நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.